கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாம் கேட்கப் போகிற தேவனுடைய வார்த்தை என்ற தலைப்பு, ஏன் வேதத்தை தியானிக்க வேண்டும்? யோசுவாவின் புஸ்தகத்திலே ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லப்படுகிறது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதன்படியெல்லாம் செய்ய அது இரவும் பகலும் தியானித்து கொண்டிருப்பாயாக என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த வாயிலே தேவனுடைய வார்த்தை இருக்க வேண்டும் ஒன்று. இந்த இதன்படியெல்லாம் செய்ய இரவும் பகலும் இந்த வார்த்தையை தியானித்து கொண்டிருக்க வேண்டும். உண்மையில நாம் அந்த வார்த்தையின்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த வார்த்தையை நாம் தியானிக்க வேண்டும். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் நாம் அநேக முறை படிச்சிருக்கிறோம். இருபத்தி மூன்று ஏழு, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். அப்போ அதை நாம் உண்மையிலே அந்த வார்த்தையை நாம் தியானித்து கொண்டு இருக்கும் பொழுது உண்மையிலேயே நாம் அந்த வார்த்தையின்படி இருப்போம். எடுத்துக்காட்டாக நான் ஒரு முறை போயிட்டே இருந்தேன் பைக்கில். போகும்போது ஒரு வண்டி கெட்டு நான் போயிட்டேன். அப்போ என்னன்னா என்னுடைய சிந்தை வேற ஏதோ சிந்திக்க ஆரம்பிச்சுது. அப்போதான் நினச்சேன், உண்மையில நம்ம வண்டி மட்டும் நான் ஓட்டிட்டு போகிறேன், ஆனால் என் நினைவுலாம் வேற எங்கே இருக்குது. அப்போ என்னன்னா நம்முடைய நினைவு எங்கே இருக்கிறதோ அப்படிதான் நம்முடைய செயலும் இருக்க ஆரம்பிக்கிறது. செயலின்படி நினைவு இருக்காது, நம்முடைய நினைவின்படியாகத்தான் நம்முடைய செயல் இருக்கும். அதனால தான் யோசுவான் புஸ்தகத்தில் ஒன்று சொல்றாரு, நியாயப்பிரமாணம் உன் வாயை விட்டு பிரியக்கூடாது, அதன்படியெல்லாம் நீ செய்யணும்னா அதை இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டு இருக்க வேண்டும். அதனால்தான் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால நாம் தேவனுடைய பிள்ளைகள் வார்த்தையை நேசிப்போம், வாசிப்போம், அந்த வார்த்தை இருதயத்தில் வைத்துக்கொண்டு நாம் அதை தியானிப்போம்.